ஹலோ, இப்போ ஃபர்தர் Hindi words தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கொண்டு போகலாம் அப்படின்றதுக்கு லேக்கர் ஜாயங்கே ஹம். லேக்கர்னா கொண்டு போகிறது, ஜாயங்கேனா போகலாம், ஹம்னா நாமோ, கொண்டு போகலாம். லேக்கர் ஜாயங்கே ஹம். பிடிக்கவில்லை அப்படின்றதுக்கு பசந்த் நஹி. பிடிக்கிறதுன்றதுக்கு பசந்த். முஜே பசந்த் நஹினா எனக்கு பிடிக்கல, முஜேனா எனக்கு, பசந்த் நஹினா பிடிக்கல. எங்களுக்கு ஹம்கோ, ஃபாரஸ், ஹம்கோ ஹம்கோ எங்களுக்கு, சரிங்களா? பெயர் பேர் நாம் சொல்லலாம், நேம் நாம, நாம்னு அவங்க சொல்லுவாங்க. ஆப்கா நாம் கியா ஹே? மேரா நாம் BALASUBRAMANIAN ஹே அப்படின்னு சொல்லுவோம். தெரியும், எனக்கு தெரியும் சொல்கிறது மாலும், முஜே மாலும். முஜே மாலும்னா எனக்கு தெரியும், மாலும். வரவில்லை, நஹி ஆவுங்கா, நான் வரமாட்டேன், நாளைக்கு நான் வரமாட்டேன். மே நஹி ஆவுங்கா கல். நஹி ஆயா வரவில்லை, நஹி ஆயே அவர் வரல. என்னிடம் மேரே பாஸ், மேரே பாஸ், மேரேனா என்னுடைய, என்னிடம், பாஸ்னா என்னிடம், மேரே பாஸ்னா என்னிடம். பணம் பைசான்னு சொல்லுவாங்க, பைசா ருப்பியான்னுவாங்க, பைசான்னுவாங்க. பணம். இருக்கு, இருக்குன்னு சிம்பிளாக சொல்லணும்னா ஹேன்னு சொல்லுவாங்க. பாஸ் ஹே, மேரே பாஸ் ஹேனா எங்கிட்ட இருக்குது, மேரேனா எனக்கு, எங்கிட்ட, பாஸ் ஹேனா இருக்குது, ஹே இருக்குது. மாலைக்கு வந்து மாலை, ரோஜா மாலை, அந்த அந்த மாலை வந்து ஹார்னுவாங்க, ஹாரம் சொல்லுவாங்க இல்லையா, மாலா, மாலாவும் சொல்லுவாங்க. மா ஹார் இல்லைன்னா மாலா. வருகிறான், ஆரஹா ஹே, வருகிறான்றதுக்கு ஆரஹா ஹே. வருகிறார், வருகிறார்னு சொல்கிறதுக்கு ஆ ரஹே ஹே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ ரஹே ஹேன்னு மரியாதையாக சொல்லுவாங்க. இங்கு இதர், இங்குனா இதர், அங்குக்கு வந்து உதர், உதர், இங்கு வந்து இதர், அங்கு வந்து உதர். எதுவரை how long, cup தக், கப் தக், எதுவரை கப் தக். போட்டுக்கொள் பெஹ்னோ பெஹ்னோ. வழி வந்து ரஸ்தா, கடை வந்து துக்கான். வழின்னா ரஸ்தா, கடை வந்து துக்கான்.